சாதி ஒழிப்பு இயக்கம் நடத்துகிற ஐந்தாவது அகில இந்திய மாநாட்டிற்கு காலை நிகழ்விற்கு தலைமையேற்று நம்மிடையே உரையாற்றி அமர்ந்திருக்கிற அனைத்திந்திய சாதி ஒழிப்பு இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தோழர் பந்து அவர்களே, இந்த நிகழ்விலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற புரட்சிகர கலை பண்பாட்டு இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் துஹின் அவர்களே, நிகழ்விலே சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டிருக்கிற சங்கர் சமூக நீதி அறக்கட்டளையினுடைய நிறுவன பொறுப்பாளர் தோழர் உடுமலை கௌசல்யா அவர்களே, மகளிர் அணி திராவிடர் தமிழர் கட்சி கோவை தெற்கு பகுதியினுடைய தலைவர் தோழர் லட்சுமி அவர்களே, எனக்கு பிறகு இந்த நிகழ்விலே சிறப்பானதொரு துவக்க உரையை ஆற்றவிருக்கிற திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் எனது மதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய தோழர் கொளத்தூர் மணி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற தோழர்களே, என்னை இந்த நிகழ்விற்கு அழைத்து உங்களிடத்திலே கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிற சிபிஐ மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியினுடைய ரெட் ஸ்டார் கட்சியினுடைய தமிழ் மாநில செயலாளர் வழக்குரைஞர் தோழர் மனோகரன் அவர்களே, வருகை புரிந்திருக்கிற தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முதற்கண் வணக்கம். தோழர்களே, 1818ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி பூனாவை ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பேஷ்வா பிராமண மன்னரான இரண்டாம் பாஜிராவுடைய படை வீரர்கள் 28,000 பேரும் கிழக்கிந்திய கம்பெனியில் அந்த ராணுவத்தில் இருந்த மகர் ரெஜிமெண்ட் என்று அழைக்கப்படக்கூடிய, அதாவது தலித்துகள் மட்டுமே, மகாராஷ்டிரா தலித்துகள் மட்டுமே கொண்டிருக்கிற அந்த படைப்பிரிவான மகர் ரெஜிமெண்டை சார்ந்த 800 வீரர்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய போர் நடைபெற்றது. பிரிட்டிஷ் ஆட்சி பூனாவிலே நிலை கொள்வதற்கு பூனாவை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதற்கு அந்த போர் நடைபெற்றது. பிராமண மன்னருடைய, பார்ப்பன மன்னருடைய படையை சார்ந்த 28,000 போர் வீரர்கள் ஒரு முனையில், கிழக்கிந்திய கம்பெனியுடைய தலித்துகள் மட்டுமே உள்ளடங்கிய 800 போர் வீரர்கள் மறுமுனையில். இவர்கள் இரண்டு தரப்பிற்கும் போர் நடக்கிறது. போரிலே 28,000 பேர் கொண்ட படையை 800 பேர் கொண்ட மகர் ரெஜிமெண்ட் தோற்கடிக்கிறது. அங்கே பிராமண பார்ப்பன ஆட்சி தோற்கடிக்கப்படுகிறது. எதற்காக இந்தியாவிலே வாழ்கிற மகர்கள் ஏன் அந்நிய பிரிட்டிஷ் படையிலே சேர்ந்து பூனாவினுடைய ஆட்சியை அவர்கள் தோற்கடிக்க வேண்டும் என்கிற கேள்வி இயல்பாக அனைவருக்கும் எழும். ஏன் அது நடந்தது என்று சொன்னால், பேஸ்வாருடைய ஆட்சியில நடைமுறையில் இருந்த சட்டம், அரசமைப்பு சட்டம் என்பது மனுவாத சட்டம், மனுஸ்மிருதி சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் தீண்டத்தகாதவர்கள் பேஸ்வா ஆட்சியிலே, பாஜிராவுடைய ஆட்சியிலே வெளியே வரக்கூடாது. காலையிலேயோ மாலையிலேயோ வெளியே வந்தால் அவர்களுடைய நிழல் பட்டு மற்றவர்கள் தீட்டாகி விடுவார்கள். ஆகவே அவர்கள் ஒன்று நடுநிசியில் இரவு நேரத்தில் வெளியே வர வேண்டும், அல்லது நண்பகலில் சூரியன் உச்சத்தில் இருக்கிற பொழுது வெளியே வர வேண்டும். சூரியன் உச்சத்தில் இருக்கிற பொழுதுதான் அவர்கள் நிழல் அவர் காலடியிலேயே விழும். அந்த நிழல் நீளமாக விழாது, யாரையும் தொடாது. ஆக அப்படி தீண்டத்தகாத மக்கள் வெளியே வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் கூட, பகல் நேரத்திலே வந்தாலும் கூட கழுத்திலே ஒரு கலயத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். இடுப்பு பின்னாலே விளக்கமாறு என்று சொல்லக்கூடிய துடப்பத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். ஏனென்று கேட்டால் அவர்கள் நடக்கிற சுவடு அழிக்கப்பட வேண்டும். நடப்பதால் புழுதி இருந்தால் அது மற்றவர்களை தீட்டாக்கிவிடும். ஆகவே அதை சரி செய்வதற்கு இடுப்பிலே துடப்பமும் எச்சிலை கீழே துப்பாமல் இருப்பதற்கு, அப்படி துப்பினால் அந்த பூமி தீட்டாகிவிடும். ஆகவே அதை துப்பாமல் இருப்பதற்காக கழுத்திலே கலயத்தை கட்டிக்கொள்ள வேண்டும். இறந்து போன மாடுகளை, இறந்து போன விலங்குகளை பார்ப்பனர்கள் வீட்டிலே, மற்றவர்கள் வீட்டிலே இறந்து போன விலங்குகளை எடுத்து செல்வதற்கு அவர்கள் தங்கள் நிழல் தங்கள் காலடியிலே விழுகிற அந்த நேரத்தை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் அவர்களுக்கு உணவு. மீந்து போன உணவுகள் வெளியே கொட்டப்படும், பாத்திரத்திலே வைக்கப்படும், அவர்களுக்காக வைக்கப்படுகிற பாத்திரத்திலே வைக்கப்படும். அதை வந்து அவர்கள் எடுத்து சென்று அவர்கள் உணவாக உட்கொள்ள வேண்டும். இதுதான் பூனாவிலே இருந்த நடைமுறை. இதுதான். இதை மீறினால் தண்டனை, இதை மீறினால் கொடூரமான மிக மோசமான துன்புறுத்தல்களுக்கு தீண்டத்தகாத மக்கள் ஆளாக்கப்பட்டார்கள். இப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் அந்த மனுஸ்மிருதி காலகட்டத்திலே, குறிப்பாக ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டுக்குள் வந்த காலகட்டத்திலே, அதற்கு முன்பும் கூட தலித்துகள் இராணுவத்திலே சேர முடியாது, தலித்துகள் போர் வீரர்களாக இருக்க முடியாது, எந்த விதமான மரியாதைக்குரிய தொழிலையும் செய்ய முடியாது, செய்யக்கூடாது, செய்தால் குற்றம், சொத்து சேர்க்கக்கூடாது, கல்வி கற்கக்கூடாது. எப்படிப்பட்ட மிக மோசமான ஒரு கட்டுப்பாடு, அப்படிப்பட்ட சட்டம் தான் பூனாவை ஆட்சி புரிந்தது. இப்படிப்பட்ட கொடுமைகளுக்கு உள்ளான தலித்துகள், தீண்டத்தகாத மக்கள் நேரம் பார்த்துக் கொண்டிருந்தார்கள். பிரிட்டிஷ்காரர்கள் வந்தார்கள், அவர்களை படையிலே சேர்த்துக் கொண்டார்கள். படையிலே சேர்க்க கூடாது என்ற சட்டத்தை பிரிட்டிஷ்காரர்கள் உடைத்தார்கள். அந்த படையிலே சேர்த்தவர்கள் வரலாற்று கோபத்தை, வரலாற்று பழியை வெறும் 800 பேர் 28,000 பேரை தோற்கடித்து தீர்த்துக் கொண்டார்கள். இதுதான் இந்த நிகழ்விற்கு அச்சடிக்கப்பட்டிருக்கிற துண்டறிக்கையில இருக்கிற அந்த தூண், கோரேகான் தூணைத்தான் அவர்கள் அச்சடித்திருக்கிறார். எனக்கு நேற்றைக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆகவே அண்ணன் மனோகரன் அவர்களை தொடர்பு கொண்டு, இது கோரேகான் தூணா? அந்த தூண் என்பது அந்த தலித் படைவீரர்களுக்கு நினைவாக கட்டப்பட்டிருக்கிற தூண். அந்த பூனாவிலே பேஷ்வா ஆட்சி வீழ்த்தப்பட்டதனுடைய அடையாளமாக கட்டப்பட்டிருக்கிற தூண் தான் கோரேகான் தூண் என்று அழைக்கப்படுகிறது. அந்த தூணுக்கு 1927 முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அந்த தூணிற்கு சென்று வீர வணக்கம் செலுத்துவதை வாடிக்கையாக கொண்டிருந்தார் என்பதை இந்த நேரத்திலே உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்படிப்பட்ட அடையாளமிக்க அந்த தூணினுடைய படத்தை தான் இந்த மாநாட்டினுடைய துண்டறிக்கையை தோழர்கள் அச்சிட்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த வரலாற்றை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் உங்களிடத்திலே தெரியப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். அன்பு உறவுகளே, எனக்கு நேற்றுக்கு ஒரு சந்தேகம் என்று சொன்னேன். என்ன சந்தேகம் என்று சொன்னால், அண்ணன் மனோகரனிடத்திலே தொடர்பு கொண்டு, மாநில செயலாளர் மனோகரனிடத்திலே தொடர்பு கொண்டு அது கோரேகான் தூணா அல்லது வெண்மணி தூணா என்று கேட்டேன். காரணம், வெண்மணியிலும் இப்படியே அந்த தூண் வடிவமைப்பு இருக்கும். எனக்கு சந்தேகம் எழுந்தது. இல்லை, இது கோரேகான் தூண் தான் என்று தோழர்கள் எனக்கு தெளிவுபடுத்தினார். ஏன் வெண்மணியை நான் குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், எப்படி கோரேகானிலே அந்த போரிலே மரணமடைந்த அந்த வீரர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படித்தான் வெண்மணியிலே நிலவுடைமை ஆதிக்கத்தால், நிலவுடைமை சாதி ஆதிக்கத்தால் வீழ்த்தப்பட்ட, படுகொலை செய்யப்பட்ட 44 தலித் கூலி விவசாய தொழிலாளர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே நேரடியான பார்ப்பனிய ஆட்சி, நேரடியான ஒடுக்குமுறை. தமிழகத்திலே வெண்மணியிலே 1968ஆம் ஆண்டு சாதிய நில உடைமையால் இங்கே படுகொலை நிகழ்த்தப்பட்டது. அந்த சாதிய நில உடைமையால் படுகொலை அடைந்தவர்களுக்கான தூண் வெண்மணியிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. இரண்டிற்கும் ஒற்றுமையை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தோழர்களே, சனாதனம் நேரடியாக ஆட்சி புரிந்தது பூனாவில். சனாதனம் சாதிய ஆதிக்கத்தின் வடிவில் இங்கே மிக மோசமான அடக்குமுறையை கையாண்டது வெண்மணியில். அப்பொழுது நேரடியாக பார்ப்பனர்கள் ஆட்சி புரிந்தார்கள். ஆனால் வெண்மணி நடந்த பொழுது நான் குறிப்பிட வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவனர் பேரறிஞர் அண்ணாதுரையுடைய ஆட்சி நடந்தது. ஆட்சியில் குறையா என்று கேட்டால் அதை சொல்வதற்காக நான் இதை சொல்லவில்லை. எத்தனையோ முன்னேற்றங்கள், சமூக நீதி திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நடத்தி இருக்கிறது. அண்ணா காலத்திலிருந்து இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்கள் காலம் வரை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குடிமக்களுடைய மனதில் என்ன எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அந்த சனாதனத்தை பார்ப்பனர்கள் அறிமுகப்படுத்திய சனாதனத்தை அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முறையில ஏற்றுக்கொண்டு இவர்களும் சனாதனவாதிகளாக மாறினார்கள் என்பதுதான். இந்து போர்டர் என்று சொல்வார்கள். இந்து மதத்தினுடைய 4 வர்ணங்கள் என்று சொல்வார்கள். பார்ப்பனர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள். இங்கே சூத்திரர்களாக ஒடுக்கப்பட்டவர்கள் இந்துத்துவ கருத்தியலை தங்கள் கருத்தியலாக எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த இந்துத்துவ மதத்திற்கு, அந்த கருத்தியலுக்கு, அந்த சனாதன கருத்தியலுக்கு அப்பாற்பட்டு நிற்கிற தீண்டத்தகாத மக்கள் மீது, தலித்துகள் மீது ஒடுக்குமுறையை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அங்கே வெண்மணியிலே நடைபெற்ற சம்பவம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். வெண்மணியை பொறுத்தளவிலே முன்காலகட்டத்திலே, இப்பொழுது இல்லை, குறிப்பாக பொது உடைமை கட்சியினர், கம்யூனிஸ்டுகள் அது வர்க்க போராட்டம் என்று மட்டும் சொல்லுவார்கள். அது வர்க்க போராட்டம் மட்டுமல்ல. தோழர் எனக்கு முன்னால் பேசிய பொறுப்பாளர் குறிப்பிட்டதை போல இங்கே சாதியும் வர்க்கமும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்திருக்கிறது என்பதைத்தான் வெண்மணி சம்பவம் உணர்த்தி கொண்டிருக்கிறது. கோபாலகிருஷ்ண நாயுடு, நான் ஒரு நாயுடு, நான் ஒரு நில உரிமையாளர், நெல் உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் என்பதற்காக மட்டும் அவன் அந்த கூலி விவசாயிகளை கொல்லவில்லை. அவர்கள் மீது அவன் கோபம் கொள்ளவில்லை, அவர்களை படுகொலை செய்யவில்லை. நான் ஒரு முதலாளி, நான் ஒரு நில உடைமையாளர், என்னை எப்படி ஒரு கூலி பயல் எதிர்க்கலாம் என்பது மட்டும் அவனுடைய நோக்கம் அல்ல. நான் ஒரு முதலாளி என்பதை தாண்டி, நான் ஒரு நில உடைமையாளர் என்பதை தாண்டி, நான் ஒரு உயர்ந்த சாதிக்காரன், நான் ஒரு ஆதிக்க சாதிக்காரன். என்னை எதிர்த்து அந்த பஞ்ச பராரிகள், அதுவும் பல்லனும் பறையனும் சேர்ந்து எனக்கு எதிராக கோஷம் போடுவதா, என்னை எதிர்ப்பதா, என்னிடத்திலே கூலி கேட்டு கூலி உயர்வு கேட்டு போராட்டம் நடத்துவதற்கு பல்லம்பறை சக்கிலிகளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும் என்பதுதான் அவனுக்கான கோபத்திற்கு அடிப்படை காரணம். ஆகவே அவன் நிலவுடைமையாளர் என்பது ஒன்று, இன்னொன்று அவன் ஆதிக்க சாதியை சார்ந்தவன் என்பது இன்னொன்று. இவர்கள் கூலிகள் என்பது ஒன்று, இவர்கள் பள்ளம் பறையனாக இருக்கிற கீழ் சாதிக்காரர்கள் என்பது இன்னொன்று. ஆகவே இங்கே தீர்மானித்தது சாதியும் வர்க்கமும் சேர்ந்து, சாதியும் வர்க்கமும் சேர்ந்துதான் கோபாலகிருஷ்ண நாயுடுக்கு கோபம் வருகிறது. சாதியும் வர்க்கத்தின் அடிப்படையில கீழான நிலையில தாழ்ந்த நிலையில இருந்த காரணத்தினால்தான் பல்லனும் பறையனும் படுகொலைக்கு ஆளானார்கள். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பொது உடைமை கட்சிகள் புரிந்து கொண்டிருப்பது, அதை ஏற்றுக்கொண்டிருப்பது, இப்படிப்பட்ட மாநாடுகளை நடத்துவதற்கு முன்வந்திருப்பது இந்த சமூகத்திலே நடந்திருக்கிற மிகப்பெரிய மாறுதல், பொது உடைமை இயக்க வரலாற்றிலே நிகழ்ந்திருக்கிற புரட்சிகரமான மாற்றம் என்பதை நான் இந்த நேரத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். அன்பு உறவுகளே, இன்றைக்கு சனாதன கட்டமைப்பு என்பது வெறும் ஜாதிய கட்டமைப்பு அல்ல. சனாதனத்தை ஏன் எதிர்க்க வேண்டும்? சனாதனம் என்பதே சுரண்டலுடைய வடிவம் என்பதை நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். சனாதன கட்டமைப்பு எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொன்னால் சுரண்டுவதற்காக உருவாக்கப்பட்டது. உழைப்பை சுரண்டுவதற்கு, வாழ்வை சுரண்டுவதற்கு, வளத்தை சுரண்டுவதற்கு, இங்கே இருக்கிற அனைத்து விதமான சுயமரியாதையை சுரண்டுவதற்கு, இந்த மக்களுடைய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உழைக்கும் மக்களுடைய அனைத்து அவர்களுடைய உடல் பொருள் ஆவி பொருள் என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் சுரண்டுகிற நோக்கத்தில் உருவாக்கப்பட்டதுதான் சனாதன கட்டமைப்பு என்பதை புரிந்து கொள்ள. அதனுடைய உண்மையான நோக்கம் சுரண்டல், அதனுடைய உண்மையான நோக்கம் பறித்தல், அதனுடைய உண்மையான நோக்கம் சுயமரியாதை பறித்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. உழைப்பவனுக்கு ஒன்றும் கிடையாது. உழைப்பதற்காகவே பிறப்பெடுத்தவர்கள். என்ன சனாதனம்? பார்ப்பனர்கள் என்ன கட்டமைத்திருக்கிறார்கள்? சனாதனம் என்பது பிறப்பை, மனித பிறப்பை இந்து மதம், இந்துத்துவம், சனாதனம் என்பது 4 வர்ணங்களாக பிரித்திருக்கிறது. இந்த மனித பிறப்பு என்பது பிரம்மா என்கிற கடவுள் அவருடைய உடலிலிருந்து பிறந்தவர்கள். பிரம்மா என்கிற கடவுளுடைய முகத்திலே பிறந்தவர்கள் பார்ப்பனர்கள், தோளிலே பிறந்தவர்கள் சத்திரியர்கள், தொடையிலே பிறந்தவர்கள் வைசியர்கள், அவருடைய பாதத்திலே பிறந்தவர்கள் சூத்திரர்கள் என்று அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். சூத்திரர்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த மூன்று வர்ணங்களுக்கும், பார்ப்பனர்களுக்கு, சத்திரியர்களுக்கு, வைசியர்களுக்கு சேவை செய்வதற்காக, பணி செய்வதற்காக, உழைப்பதற்காக, இந்த மூன்று வர்ணங்களுடைய நல்வாழ்விற்காகவே பிறப்படுத்தவர்கள் சூத்திரர்கள். அவர்களுக்கு சொந்தமாக சொத்து வைத்துக் கொள்வதற்கு உரிமை கிடையாது. அவர்கள் மரியாதையான தொழில்கள் செய்வதற்கு உரிமை கிடையாது. அவர்கள் கல்வி கற்பதற்கு உரிமை கிடையாது. இப்படிப்பட்ட இந்த சூத்திரர்கள் உழைப்பதற்கு மட்டுமே பிறப்படுத்தவர்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுவதற்கு அவர்களுக்கு உரிமை கிடையாது என்பதுதான் அந்த சூத்திரர்களை பற்றி சனாதன கருத்தியல் கொண்டிருக்கிற அந்த பொருள். அதே போல அதற்கு மேலே சென்றால் வைசியர்கள் வியாபாரம் ஈட்டி கொஞ்சம் உடல் உழைப்பை செலுத்தி அவர்கள் பொருளீட்ட வேண்டும். அதற்கு மேலே சென்றால் சத்திரியர்கள் இந்த நாட்டிலே ஆட்சி புரிந்து, அரசாட்சி புரிந்து, மக்களை காத்து, போர் புரிந்து, வரி பெற்று, மக்களிடத்திலே வரி பெற்று அவர்கள் இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும். அதற்கு மேல் நீங்கள் பார்ப்பனர்கள் என்று சொன்னால் அவர்கள் உழைக்க தேவை கிடையாது, அவர்கள் ஒரு வேலையும் பார்க்க தேவை கிடையாது. ஆனால் அவர்களுக்கு அனைத்தும் வந்து சேர வேண்டும். நெய்யிலிருந்து, பாலிலிருந்து, வெண்ணெயிலிருந்து, சோற்றிலிருந்து, அரிசியிலிருந்து, காய்கறியிலிருந்து அவர்கள் விரும்புகிற அனைத்தும் பார்ப்பனர்களுக்கு வந்து சேர வேண்டும். அவர்கள் ஒரு மணி நேரம் அல்ல, ஒரு நிமிடம் கூட அவர்கள் வெயிலிலே நின்று உடலுழைப்பு செலுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த சூத்திரர்களுடைய உழைப்பை சுரண்டுவதற்காக, இந்த சூத்திரர்கள் ஊதியம் இல்லாமல் உழைப்பதற்காக, அந்த உழைப்பை பார்ப்பனர்கள் சொகுசாக உழைப்பு இல்லாமல் உண்டு கொடுப்பதற்காக, பாதுகாப்பான வாழ்க்கையை அந்த பார்ப்பனர்கள் பெறுவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் சனாதன கருத்தியல். அப்ப சனாதன கருத்தினுடைய மைய நோக்கம், மைய கூறு எது என்று கேட்டால் சுரண்டல். ஆகவே அருமை தோழர்களே, இங்கே சுரண்டலுக்காகத்தான் சனாதனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சுரண்டலுக்காகத்தான் இந்துத்துவ கருத்தியல் இன்று வரை கட்டமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சுரண்டலுக்காகத்தான் இன்றைக்கு இந்துத்துவ கருத்தியலை, சனாதன கட்டமைப்பை பாதுகாப்பதற்கு RSS, பாஜக போன்ற சங்க பரிவாரங்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள், அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவை பொறுத்தவரையிலே யார் பாசிஸ்டுகள், யார் சனாதனிகளோ அவர்கள் தான் பாசிஸ்டுகள். யாரால் உழைப்பை சுரண்ட முடியும், யார் சனாதனிகளோ அவர்கள் தான் உழைப்பை சுரண்டுகிறார்கள். ஆகவே இந்த சனாதனம் என்பது சாதியும் வர்க்கமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்திருப்பதை உறுதிப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு தான் சனாதன கட்டமைப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தகர்ப்பதற்கு நாம் என்ன செய்வது? சனாதனத்தை தகர்ப்பதற்கு ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டிய அவசியம் இருக்கிறது. காரணம், ஆட்சி அதிகாரம் தான் சனாதனத்தை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புத்தருக்கு பிறகு புத்தர் சனாதனத்தை எதிர்த்த முதல் போராளி. புத்தருக்கு பிறகு அந்த பௌத்த கருத்தியலை உள்வாங்கி பௌத்த அரசாட்சியை புரிந்த அசோகர் காலத்திலே இங்கே ஏற்றத்தாழ்வு கிடையாது, இங்கே உழைப்பு சுரண்டல் கிடையாது, இங்கே ஒருவன் படிக்கலாம், ஒருவன் படிக்க கூடாது, பெண்கள் பொதுவெளிக்கு வரலாம், பெண்கள் வரக்கூடாது, பெண்கள் கல்வி கற்கக்கூடாது என்கிற பார்ப்பனிய அந்த ஒடுக்குமுறை என்பது பௌத்த அரசனாக இருந்த அசோகர் காலத்திலே கிடையாது. அசோகர் காலத்தில் மிகவும் சமத்துவமான சமூக நீதியான ஆட்சி நடைபெற்றது. அசோகருக்கு பிறகு 1000 ஆண்டுகள் இங்கே பௌத்த ஆட்சி நடைபெற்றது. ஆனால் அசோகருக்கு முன்பும் பின்பும் 1000 ஆண்டுகள் இங்கே பௌத்த ஆட்சி நடைபெற்றது. ஆனால் அசோகருக்கு பிறகு அசோகனுடைய பேரனாக இருந்த, அரசனாக இருந்த பிருகதத்த மௌரியர் என்று சொல்லக்கூடிய அசோகனுடைய பேரனுடைய அந்த படையிலே தளபதியாக இருந்தவன் தான் புஷ்யமித்திர சுங்கன் என்கிற பார்ப்பனன். அந்த புஷ்யமித்திர சுங்கன் மீண்டும் சனாதனத்தை இங்கே கொண்டு வர விரும்புகிறான், மீண்டும் மனு தர்மத்தை இங்கே கொண்டு வர விரும்புகிறான், மீண்டும் இங்கே பார்ப்பனர்கள் உழைக்காமல் உண்டு கொடுக்கிற அந்த கட்டமைப்பை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஆகவே பேடித்தனமாக, கோழைத்தனமாக, அயோக்கியத்தனமாக ஒரு நாள் பிருகதத்த மௌரியரை அவருடைய படையிலே படை தளபதியாக இருந்த அந்த புஷ்யமித்திர சுங்கன் படுகொலை செய்கிறான். படுகொலை செய்து மீண்டும் பார்ப்பன ஆட்சியை உருவாக்குகிறான். இது நடைபெற்றது கிமு 185 என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவன் மீண்டும் பார்ப்பன ஆட்சியை ஏற்படுத்திய பிறகுதான் மனு தர்மம் என்கிற அந்த சட்டமே இயற்றப்பட்டது. மனு தர்மம் சட்டத்தை இயற்றிய அந்த மனுவின் பெயர் சுமதி பார்கவா என்கிற ஒரு பார்ப்பனன். அந்த சுமதி பார்கவா தான் மனு தர்மத்தை எழுதுகிறான். மனு தர்மம் என்ன சொல்கிறது? பார்ப்பானுக்கு ஒரு நீதி, பறையனுக்கு ஒரு நீதி, பெண்களுக்கு ஒரு நீதி, ஆண்களுக்கு ஒரு நீதி, சூத்திரனுக்கு ஒரு நீதி, பிராமணனுக்கு ஒரு நீதி என்று அதை வகுக்கிறது. அப்படி வகுத்தது மட்டுமல்லாமல் அதை மீறினால் தண்டனை கொடுக்கிறது. எப்படிப்பட்ட தண்டனை தெரியுமா அருமை உறவுகளே? ஒரு சூத்திரனை ஒரு பாப்பான் கொலை செய்து விட்டான் என்று சொன்னால், கொலை செய்த பாப்பானுடைய அவனுடைய முடியை மட்டும் சரைத்தால் போதும். ஆனால் ஒரு பாப்பானை ஒரு சூத்திரன் தாக்கிவிட்டால் கூட அந்த சூத்திரனுடைய உயிரை பறிக்க வேண்டும். இதுதான் மனு தர்ம அந்த நீதி. என்ன பொருள்? சூத்திரனை தாக்கிய மயிரும், அது பாப்பானுடைய மயிரும் பாப்பானை தாக்கிய சூத்திரனுடைய உயிரும் ஒன்று என்று சொன்னதுதான் அந்த மனு தர்மம் கோட்பாடு. அதுதான் இன்று வரை மறைமுகமாக நடைமுறையில் இருக்கிறது அருமை உறவுகளை. அதன் பிறகு சுதந்திரம் வந்தால் 1947 இந்திய நாடு சுதந்திரம் பெற்றால் 60 ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தால் தமிழகத்திலும் மற்ற மாநிலங்களும் மற்ற ஆட்சிகள் கட்சிகள் மாறி மாறி ஆட்சிக்கு வந்தால் இன்றைக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் ஒரு சிறிய நெகிழ்வுத்தன்மையோடு மனு தர்மம் காப்பாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? உறுப்பு 14 என்ன சொல்லுகிறது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று சொல்லுகிறது.
All are equal before law என்று சொல்லுகிறது. மனு தர்மம் என்ன சொல்லுகிறது? சாதிக்கு ஒரு நீதியை சொல்லுகிறது. பெண்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. சூத்திரர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. சூத்திரர்கள் படிக்கக்கூடாது என்று சொல்லுகிறது. சூத்திரர்கள் மரியாதையான வேலையை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது. தொழிலை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறது. சூத்திரர்கள் சொத்து சேர்க்கக்கூடாது என்று சொல்லுகிறது. மனு தர்மம் இதை சொல்கிறது என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டத்திற்கு முன்பு அனைவரும் சமம்தான் என்று சொல்கிறது. ஆகவே மீண்டும் மனு தர்மத்தை கொண்டு வருவதற்கான போராட்டத்தை தான், அந்த முயற்சியை தான் இன்றைக்கு இருக்கிற RSS பிள்ளையாக இந்த இந்திய நாட்டை ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிற பாஜகவும் இன்றைக்கு துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த ஆண்டு வாரணாசியிலே 200 பக்கங்களை கொண்ட ஒரு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை சங்கராச்சாரியர்கள் சங்கம், பார்ப்பன சங்கம் உருவாக்கி இருக்கிறார். மீண்டும் வாரணாசியை, காசியை தலைமையிடமாக கொள்ள வேண்டும், குருகுல கல்வியை கொண்டு வர வேண்டும், சூத்திரர்கள் படிப்பதை தடுக்க வேண்டும். அதனுடைய வடிவங்கள் தான் நீட்டு தேர்வு போன்ற தேர்வுகள், புதிய கல்விக் கொள்கை போன்ற கொள்கைகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனு தர்மத்தினுடைய இன்னொரு வடிவம் தான் நீட்டு தேர்வு. மனு தர்மத்தினுடைய இன்னொரு குலக்கல்வி திட்டம் தான் புதிய கல்வி திட்டம். இதையெல்லாம் மறைமுகமாக கொண்டு வருகிற பாரதிய ஜனதா கட்சி, மோடி தலைமையிலான ஆட்சி, RSS ஆட்சி அதை நேரடியாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு அவர்கள் EVM என்று சொல்லக்கூடிய தேர்தல் அந்த இயந்திரத்தை தங்கள் கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து அந்த இயந்திரத்தின் மூலமாக வெற்றிகளை குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கர்நாடகாவில் நம்ம ஜெயிச்சிட்டோமே, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சே அப்படின்னு கேட்கக்கூடாது. அது விட்டு கொடுக்குறது உங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது. சந்தேகம் வராமல் இருக்கிறது ஒரு சில இடத்துல சொல்றது. அப்ப நம்ம கேட்போம்ல, ஏங்க நீங்க ஜெயிச்சா மட்டும் மிஷின் நல்லா இருக்கு, நாங்க ஜெயிச்சா மட்டும் மிஷின்ல வந்து குறை இருக்கா அப்படின்னு அவன் கேட்கணும் நம்மள. அதுக்காக ஒரு சில இடத்துல விட்டு தமிழ்நாட்டிலே விட்டு கொடுத்துருவான். ஏன்னா இங்க அவன் ஜம்பம் பலிக்காது. என்றைக்கும் இது பெரியார் மண், என்றைக்கும் தமிழகம் சமூக நீதி மண், என்றைக்கும் அயோத்திதாச பண்டிதரால், இரட்டைமலை சீனிவாசனார், தந்தை பெரியாரால் பண்படுத்தப்பட்ட இந்த மண்ணில் அவன் ஜம்பம் பலிக்காது. ஆகவே அவன் இந்த இடத்துல தமிழகத்திலே தன்னுடைய வாளை சுருட்டிக் கொள்வான். ஆனால் கவு பெல்ட் என்று சொல்லக்கூடிய நம்ம செந்தில் சொன்னார் MP, அந்த பசுமூத்திரம் புனிதமாக போற்றக்கூடிய இந்தி மாநிலங்களிலே, இந்தி பேசக்கூடிய அந்த பகுதியிலே மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், Uttar Pradesh, Bihar போன்ற அந்த பகுதியிலே அவன் தன்னுடைய வேலையை, தன்னுடைய தேர்தலை இயந்திரத்தை திருட்டுத்தனமாக, பேடித்தனமாக அதை பயன்படுத்தி அதிலே சில பித்தலாட்டங்களை செய்து அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பதில் நமக்கு ஐயம் தீர்ந்த பாடு இல்லை. அவர்கள் மீண்டும் இந்த நாட்டிற்கு ஆட்சி பொறுப்பிற்கு வந்துவிட்டால் நிச்சயமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும். இது போன்ற கூட்டங்கள் நடத்த முடியாது, மேடைகளில் நாம் நிற்க முடியாது, மனித உரிமைகளை பற்றி பேச முடியாது, பொதுவெளியிலே நாம் போராட முடியாது. அனைத்தும் இங்கே குற்றமாக கருதப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவோம். ஆகவே இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் பிஜேபி, RSS ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டும். காரணம், அவர்கள் தன்னுடைய மனு தர்மத்தை, அவர்கள் தன்னுடைய சனாதன தர்மத்தை எதன் மூலமாக பாதுகாக்கிறார்கள் என்று சொன்னால் ஆட்சி அதிகாரத்தின் மூலமாகத்தான் பாதுகாக்கிறார்கள், அரசியல் அதிகாரத்தின் மூலமாகத்தான் பாதுகாக்கிறார்கள், நடைமுறைப்படுத்துகிறார்கள். அரசியல் அதிகாரத்தை நாம் கைப்பற்றினால்தான் அதற்கு எதிரான கொள்கை, இன்றைக்கு இருக்கிற சமூக நீதி கொள்கை, இன்றைக்கு இருக்கிற இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும் என்கிற இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டு அதற்கேற்ப நாம் செயலாற்றுவோம். வெல்லட்டும் ஜனநாயகம், வீழட்டும் சனாதனம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.